இப்ப கரூர் விபத்தை பத்தி பேசலாம். 41 உயிர்கள், இன்க்ளூடிங் சில்ட்ரன். நீங்க செஞ்சது தாமதமா ஒரு வீடியோ அறிக்கை, சிறுநிதி. Leadership does not arrive as a check, Mr. Vijay. அது presence, empathy, responsibility and above all the ability to be accountable to people. குடும்பங்களோட நின்னு நடந்ததுக்கு பொறுப்பேற்றிருக்கணும். ஜனநாயக முறையில தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக கவர்மெண்ட்டுக்கு இந்த இன்வெஸ்டிகேஷன்ல துணையா நிப்போம்னு சொல்லியிருக்கணும். அதுக்கு பதிலா you pass the buck and have set in motion a truly undignified blame game. And that video, what was that? இந்த மாதிரியான ஒரு டைம் ஆஃப் கிரைசிஸ்ல டெமோக்ராட்டிக்லி எலெக்ட் பண்ணப்பட்ட சீஃப் மினிஸ்டருக்கு த்ரெட் ஸ்டைல்ல சவால் விடுறீங்க. இது சினிமா இல்ல சார், நிஜ வாழ்க்கை. That punch dialogue of yours was of very very poor taste. மொத்த தமிழ்நாடும் சேர்ந்து கஷ்டப்பட்டு யூனியன் கவர்மெண்டோடைய முகத்திரைய கிழிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிற இன்னைக்கு காலகட்டத்துல, how are you now claiming you would rather trust tainted central institutions over those built by your own people here within Tamil Nadu to undertake this investigation? இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தை நம்பாம யூனியன்ல பிஜேபி இன்ஸ்டிடியூஷன்ஸை இன்வைட் பண்றீங்க. இதுலயே உங்க அலிஜென்ஸ் கிளியரா வெளிப்பட்டதுல.